உழைப்பாளர் தினம். அப்ப நாங்க பேரூராட்சி வேலை ஆக்குறோம். ஏன் சரிதானே? இது நல்லது வரா? ஆ, கொடிக்கிறீங்களா? எனக்கு ஆஃபீஸே என்ன மயிலுக்கு நம்ம வேலைக்கு? ஆ
ஆ, இது இருந்தா கொண்டா பால் போட்டு கட்டி விடுங்க.
இந்த இருக்கு. யார் நம்பர் தானே?
யாரோட போடு பால்.
இல்ல, நமக்கு தேர் அதே முடியும், அதே முடியும். நம்ம ஊர் எம்எல்ஏ.
கவலைப்படுறது இல்லை நான். இது சரி, இங்கே இருங்க. அதை மட்டும் எடுத்துட்டு வாங்க, நான் போகணும். நான் நிற்கணும்னா தேக்கணும்னா இங்கே இதெல்லாம் நம்ம கொடி இல்லை ஆஃபீஸரை. அங்கே வாங்க, என்னைய கூப்பிடுங்க. இப்போ வந்து இதை முடிச்சுட்டு அங்கே வாங்க, அப்புறம் பஸ் ஸ்டாண்டு போகலாம்.
இது என்ன பண்ணுவ? போக வேண்டியதான். அப்புறம் ஒருத்தர் ஏற்கனவே மெடிக்கலில் கிடந்துட்டு தான் வந்தேன். செந்திரன் மையம். ஆமாம், இதில் ஆயுத பூஜை நேரத்தில்.
சும்மா இது இப்போ பாருங்க, அங்கே நிறுவ வருவா.
அந்த ஆக்சன்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கரண்ட் இல்லாம
கரண்டே இல்லாம
ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க.
போடா போடா பாம்பு.
ஏய் மேலே கரண்ட் ஆறு ஆறு ஒன்று ரெண்டு ஆறு. எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இழு போடா. ஓ போயரா நீ போயரா பல பழு
அங்கிட்டு போச்சு மரத்துக்கு போயிடாமா.
போய் தொலை விட்றா போனி.
உள்ளே கொண்ட போட்டு ஆஃபீஸுக்குள்ள.
அமுக்கு அமுக்கு.
விழுந்துச்சா இல்லையா?
இல்லை வெண்டு.
ஆமாடா.
தைரியமா காசு காசு
ஏய் இன்னொருத்தன் வாடா.
குடிக்கணுமா இல்லையா? தாங்கி தாங்கி குடிக்கணுமா இல்லையா?
ஒரு தெரு தெரு வரைக்கும் கருத்து. அடிங்க, என்ன அடி, இது அங்க வச்சு அடிங்க. கிழவி பாம்பு இன்னும் கிழவிடா. தூக்கு தூக்கு. ஏய் ஏய் ஏய். ஏற்கனவே இருந்ததை எடுத்துக்கிட்டீங்களா?
மேஸ்திரி இங்கே வாங்க. இதெல்லாம் இப்போ எடுக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஹைகோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு எல்லாத்துக்கும். அதை இப்போ பக்கத்தில் எடுத்துட்டு அப்புறம் கொடி கம்பத்தை எடுங்க.
ஓகே ஓகே.
இப்போ எடுக்கக்கூடாது.
இந்த கட் அவுட் கட் அவுட் எப்படி?
இது கோர்ட்டில் இப்போ ஒரு சிபிஐ இவர் மாநில செயலாளர் கோர்ஸ் கேஸ் போட்டிருக்காரு. அது வரட்டும், அது என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் மற்ற எல்லாம் அந்த போர்டு அந்த இதெல்லாம் எடுங்க. எடுத்துட்டு டிராஃபிக் இடைஞ்சல் இல்லாமல் பண்ணுங்க, பார்த்துக்குவோம்.
சரி,
இப்போ இங்கே எடுக்கக்கூடாது.
அது இந்த கட் அவுட்,
கேஸு ஹைகோர்ட்டில் போட்டிருக்கு. என்ன மாநில செயலர் சிபிஎம்ல போட்டிருக்கா. நீ சிபிஐ அது என்னன்னு பார்த்துட்டு பண்ணிக்குவோம்.
இந்த கட் அவுட் அவர் அவரு கட் அவுட் அவுட்டு. இதை இந்த கட் அவுட் வண்டியில போடு.
இங்கே கொஞ்சம் கொடி கம்பம் இல்லை, மற்றதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க மேஸ்திரி.
இந்த கட் அவுட் எடுத்து அங்கிட்டு போடு. ம்
எல்லாத்தையும் எடுங்க, புறம்போக்கு அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. இது என்ன ஓரத்தில் இருக்க கொடி கம்பத்துக்கு என்ன உங்களுக்கு என்ன ஹைகோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க? மற்றது இதை மட்டும் கொடி கம்பத்தை மட்டும் எடுக்க சொல்லியிருக்காங்களா, இல்லை பேரூராட்சிக்கு உள்ள இடைஞ்சலாக இருக்கிறதெல்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை, ஹைவேஸ் ரோட்டில் உள்ள கொடி கம்பத்தை எல்லாத்தையும் எடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ, மற்றதெல்லாம் சொல்லலையா? இப்போ புறம்போக்கெல்லாம் எடுக்க சொல்லலையா?
மற்றதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. புறம்போக்கு எடுக்க சொல்லி ஒன்றும் சொல்லலை.
ஆ, அதெல்லாம் இப்போ எடுக்க வேண்டாம். அதை இது பண்ணுங்க, இவர் பேசுங்க, இஓ சார்கிட்ட பேசுங்க. இது மாதிரி இவர் சிபிஎம் சிபிஐ செயலாளர் போட்டிருக்காராம் ஹைகோர்ட்டில், அதுக்கு ஆர்டர் வரணுமா, அது வரைக்கும் இருக்கலாமான்னு சொல்லுங்க. அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ கழட்ட வேண்டாம், நீங்கள் மற்றதை என்னென்ன கேட்டுக்கிட்டு சொல்லுங்கள்.
சரி
இது இது என்ன, இது நம்ம இதா கொடிக்கம்பத்தில் என்ன இது இருக்குது?
சரி
மற்றதெல்லாம் டிராஃபிக்கில் அவ்வளோ இதாக இருக்குது.
எடுத்துங்களா? சரி, அப்போ அதை விட்டுட்டு மற்றதை எடுங்க.
எல்லா கொடி கம்பம் எடுக்கணுமா?
என்ன ஏன் கொடி கம்பத்தை எடுக்க வேண்டாம்?
உங்கள் கொடி கம்பம் மட்டும்?
சரி, அவர்கிட்ட நம்ம என்னென்னு கேட்டுக்குவோம். மற்றதுல எடுங்க, மற்றதெல்லாம் எடுக்க சொல்லிட்டார்.
அதை எடியா, அதை எடியா, பேனர் போட்டு கால்ட்டு
மற்றதில் எடு, கழட்டு.
ஏ அதான் நான் பிடிக்கும் தர்றா,
இது அவங்கள்ட்ட சரி விட்றா, குடி கொடுத்துட்றா.
கொடியும் கொடு, கொடியும் கொடு.
இந்த கம்போடு, இந்த கம்போடு
நான் பிடிக்கும் தர்றா.
மேல
உருடா.
ஏன் வேற இது அந்த இதெல்லாம் எடுக்க வேண்டாமா?
அதை உருவ ஐயப்பா
பேனர்லாம் பேனர்லாம் எடுக்க முடியல. ஆ யாராவது ஏழை எளிய கட்சி எதுவும் கொடி கம்பத்தை வச்சுருந்தாங்கன்னா
கடை
ஓ பண்ணிவிட்ட உனக்கு போடு காட்டியா.
என் கொடி கம்பத்தை கழட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். உங்களால முடிஞ்ச சொல்லு.
உங்கள்கிட்ட கழட்டுங்க, எங்கள்கிட்ட கழட்டுங்க.
என்னோட கழட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்டா.
எங்கள்கிட்ட கழட்டாதீங்க.
இருந்தாலும் கழட்டுறாங்களே, நிப்பாட்டு.
எங்க அவங்கள்ட்ட கழட்டலாம், எங்கள்கிட்ட கழட்டாதீங்க. ஃபர்ஸ்ட் திமுக கழட்டுங்க, ஃபர்ஸ்ட் திமுக கழட்டுங்க.
ஆ
கழட்டுங்க, கழட்டுங்க,
சொல்றா.
கழட்டுங்க, கழட்டுங்க, இதையும் கழட்டுங்க.
சொல்லிட்டேன் முதலாளி, இதை கழட்டுங்க ஃபர்ஸ்ட். திமுக கழட்டு, எங்கள்கிட்ட கழட்டுங்க.
எல்லா எல்லா கம்பத்தையும் எடுங்க.
இப்போ எல்லாம் சின்ன கட்சி எல்லாம் முதல்ல நீங்க அதிகாரத்துல ப பயன்படுத்துறியாப்பா? அதிகாரத்துல உள்ளதை முதல்ல எடுத்தாலும் மற்றவங்க ஈஸியா போவாங்க.
இது எந்த இது எந்த கட்சினே தெரியலையே.
அதுதாங்க சொல்றேன்.
இது அவருங்க, இதை கழட்டுங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் கழட்டுங்க.
கழட்டுங்க, கழட்டுங்க தம்பி,
அதான் ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. இதை கழட்டிட்டு அப்புறம் இதை கழட்டுங்க.
கழட்டுங்க.
நாங்கள் எடுத்துக்கிறோம். இதை கழட்டிட்டு அப்புறம் இதை கழட்டுங்க. முதலாளி
அதை போய் எடுத்துக்கலாம், கழட்டிக்கோ. அப்புறம் அடுத்த போகிறோம்
யாராவது விழுந்துருவாங்க. ஒண்ணு
இல்லை இல்லைண்ணே, அது என்ன போச்சு போதையில் இதில்.
அடியோட கழட்டி விடு. ஓ பைக்
சரி, கொடி
கொடி அவுக்கணும்.
மேஸ்திரி நிப்பாட்டி கீழே வச்சு தள்ளி விடுங்க. இல்லாட்டி
வேப்ப மரத்தில் தள்ளி விட்டுருவோமா?
ஆடு ஆ ஆடு.
ஏ அங்க போயிட்டு இந்த வண்டி எடுத்தா வேப்ப மரத்துல சாச்சிடலாம்.
சரி சரி, நம்ம லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணலை எல்லா வண்டியுமே
உண்டானே அவன் நீ கட்டலையே.
நீங்க தள்ளுங்க. ஐடி கொடுங்க.
ஆ ஒரே ரோட்டுக்கு போகாம பிடிச்சிக்கலாம், வேற என்ன?
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
கழட்டியாச்சா?
தாங்க முடியாது.
வேப்ப மரத்து பக்கம் எடு.
இழுத்து போய் இழுத்து போய்.
இல்ல இல்ல, அதை அதை போய் காட்டுங்க. அவுத்துட்டியா இல்லையா? இந்த கொண்ட கொடு ராஜா. இது எங்கே போடணும்னு கேட்டேங்க.
சின்ன சாக்கு வச்சு கட்டிவிடலாம்.
பழைய துணியை துணி எடுத்து வா.
இப்போ பழைய துணி
ஏய், இங்க வாடா, இங்க வாடா, மூடிட்டா.
நீங்க அதுவும் எந்த கோல் பேட்டா போட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
பழைய அந்த துண்டு எடுத்து
அப்புறம் இடி இடிக்கிறது போட்டு.
அவுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தானே அவுக்குறான்னு சொல்லி, அவுக்க முடியாதுன்னு சொல்லி முதல்ல போராடினே இப்போ தானே அவுக்குறாருன்னு சொல்லி சொல்றாங்க.
சௌகரியம் இருக்கும்.
ஓடுறா நீ, நான் பாத்துக்கிறேன்.
ஜேசிபி வச்சு தான் உடைக்கணும்.